அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த ஜோதிடர்களுமே தினமுமே ஒரு முறையாவது விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத கேள்வியை எதிர்கொண்டபடி தான் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, பலாப்பழம் போல அவங்க முள்ளா இனிப்பா அப்படின்னு கண்டறிய முடியாத ஒரு புதிருக்கு சொந்தக்காரங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். புலியோட பாய்ச்சல் போல் அவங்க எங்கிருந்து எப்படி பாய்கிறாங்க அப்படிங்கிறத கணிக்கவே முடியாதவங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த கேள்வியானது ஜோதிடர்களுக்கு அன்றாட வாழ்க்கையாகிவிட்டதாக சொல்லப்படுது. மேலுமே நட்சத்திர மண்டலத்தில் அமைந்துள்ள விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் எல்லாமே விருச்சிக ராசியில் வரும். இந்த நட்சத்திர ரீதியாகவும் பலன்கள் மாறுவது இருக்கு. உதாரணத்திற்கு பார்த்தீங்களா, கேட்டையில பிறந்தவங்க கோட்டை கட்டி வாழ்வாங்க அப்படின்னு ஜோதிட ரீதியான உண்மையாக சொல்லப்படுது. இருந்தா கூட ராசி என்று வந்துட்டா அப்படின்னா பல குணாதிசயங்கள் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். விருச்சகம் ராசிக்கு ராசிநாதன் பார்த்தீங்களா செவ்வாய் கிரகம், செவ்வாய் அதிபதி முருகன். எனவே விருச்சக ராசிக்காரர்கள் பார்த்தீங்களா முருகனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. திருச்செந்தூர் உட்பட அறுபடை வீடுகள் எங்கு சென்றாலுமே நீங்கள் வழிபட்டாலுமே அதிர்ஷ்ட மழையானது உங்களுக்கு கொட்டும். மேலுமே கர்நாடக மாநிலம் குறுக்கே நகரில் உள்ள சுப்பிரமணியன் சுவாமி கோவிலும் விருச்சிக ராசிக்காரர்கள் முக்கியமாக சென்று வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான தலமாக சொல்லப்படுது. சரிங்க, புதிர் புலிகளான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குணநலன்கள் இப்போ விரிவாக பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த அற்புதம் வாய்ந்த ஆகஸ்ட் மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, பலன்கள் எல்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்க இந்த டைமில் பார்த்தீங்களா எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிற கேள்விகளுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக பதில் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களோட வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே தீவிரமானவங்க. அவங்க பார்த்தீங்களா சென்சிட்டிவான உணர்ச்சிகளை கொண்டவங்க. எனவே ஈஸியாக எதையுமே மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்களா ஈஸியாக யாருடனுமே நெருங்க மாட்டாங்க. யோசித்து அனைத்து கோணங்களையுமே பரிசீலித்த பிறகுதான் நெருங்குவாங்க. நெருங்கிய பிறகு மிகவும் உண்மையாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராசியில பிறந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசிக்கார அன்பர்களை பார்த்தோமா, படைப்பாற்றல் மிக்கவங்க. கலை, இசை அல்லது எழுத்து போன்ற படைப்பு முயற்சிகளில் சிறந்து விளங்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்களா தெய்வ பலம் இருக்கு. எனவே வலுவான உள்ளுணர்வை கொண்டவங்க. மற்றவங்க புரிந்து கொள்ள தாமதமாகும். எதிரிகளோட செயல்பாடுகளை இவங்களால முதலிலேயே கணிக்க முடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவங்க இந்த ராசியில பிறந்தவங்க நண்பர்கள். மேலுமே இந்த ராசிக்கு பார்த்தீங்களா இயற்கையாகவே தலைவர்கள் மற்றும் மற்றவங்களை ஊக்குவிக்கும் திறன் கொண்டவங்க.
எதையுமே ஆழம் பார்க்கவங்க அப்படிங்கிறதுனால தலைமை பதவி இவங்களுக்கு வரும்போது அந்த நிறுவனம், டீம் அல்லது குடும்பம் அடுத்த கட்டத்திற்கு உயரும் வாய்ப்பானது நிறையவே இருக்கு. மற்றொரு ஒற்றுமை, அவங்க மறுபிறவில நம்பிக்கை கொண்டவங்க. மேலுமே மனித வாழ்க்கை பார்த்தீங்களா பல முறை வாழப்பட வேண்டிய ஒன்று அப்படிங்கிறதுனால ஒழுக்கமாக வாழ்வது அவசியம் அப்படிங்கிறத ரொம்பவும் புரிந்து கொண்டு தெளிவோடு வாழக்கூடிய நண்பர்கள் தான் இந்த ராசியில பிறந்த நண்பர்கள். சரி, இவ்வளவு அற்புதம் குணம் படைத்த நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு வாங்க விரிவா பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதங்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த மாத தொடக்கத்தில் பார்த்தீங்களா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல பலனுமே சூழ்நிலையுமே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. உங்களோட திட்டங்கள் பார்த்தீங்களா சரியான நேரத்தில் முடிக்கப்படும். இது உங்களோட தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வியாபாரிகள் சந்தையில் பார்த்தீங்களா சிக்கிய பணத்தை திரும்பி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பழைய முதலீடுகள் மூலம் நல்ல லாபமானது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறுப்பினர்களை பார்த்தீங்களா சமநிலையோட பராமரிக்கவும். வேலை தேடுறவங்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமைய வாய்ப்பு இருக்கு. வீட்டில் ஒரு சுப நிகழ்வானது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு பார்த்தீங்களா திருமண முன்மொழிவுகள் வர நிறைய வாய்ப்புகளானது இந்த மாதத்தில் உங்களுக்கு காத்திருக்கு. மாத இறுதியில் பார்த்தீங்களா எதுலேயுமே நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் அவசியமான ஒன்றாகவும் சொல்லப்படுது. பேச்சில் எப்போதுமே கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதை முக்கியமாக தவிர்க்க வேணும். வேலை மாற்ற நினைத்தால் அவசர முடிவை எடுக்காதீங்க. திருமண வாழ்க்கையில் உங்களோட துணையின் ஆதரவானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்களோட உறவு இனிமையாகவே இருக்கும். ஒரு அற்புதமான மாதமாகத்தான் இந்த ஆகஸ்ட் மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்களா நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்களானது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. காரிய தடை தாமதம் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு காலமாகும். நீங்கள் எதிர்பார்த்தபடி எதுவுமே நடக்காம இழுபறியாக இருக்கும். மேலுமே தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சுணக்க நிலைகள் அனைத்துமே மாறி உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா அனுகூலம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டிய இருக்கலாம். மேலுமே அனைத்து விஷயங்களுமே நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியம். நிதானமாக செய்யும் செயல்கள் அனைத்துமே உங்களுக்கு பல வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பிளான் பண்ணி செய்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. அரசியல்வாதிகளோட செல்வாக்கானது இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். கலைத்துறையினர் பொறுத்த வரைக்குமே சில போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வி பற்றிய கவலையானது இந்த டைமில் குறையும். அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமாக படிப்பீங்க. மேலுமே இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தீங்களா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் நீண்ட காலமாகவே இருந்து வந்த மனக்கசப்பு மறைந்து சந்தோஷம் ஏற்படக்கூடிய அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெற்றோர்களோட வாழ்வில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். மேலுமே வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தாமதமானாலும் கூட அது சிறப்பாக நடக்கும். புதிய வீடு நிலம் வாங்குறதுக்கு யோகங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவும் பழைய வீட்டை பழுது பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இறை வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே பணப்புழக்கம் சரியாக இருக்கும். ஆனால் கூட சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் தூங்கும்போது கொஞ்சம் நீங்கள் கவனம் தேவை. பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு. யாருக்குமே அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாதுங்க. அப்படி போட்டால் உங்களுக்கு தான் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அம்மன் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே நீங்கள் முருகரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதம் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது மிகவும் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்களா இந்த டைமில் பெரியவங்களோட ஆதரவால் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பொருளாதார சிக்கலானது அனைத்துமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே சில பேர் பார்த்தீங்களா கடன் வாங்கி உடனே திருப்பி கொடுத்து விடுவாங்க. மனதில் தேவையில்லாத வெளியில் செல்ல முடியாத வேதனை மற்றும் பிரச்சனைகளானது இந்த டைமில் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு. ஸோ முக்கியமாக நீங்கள் இறை வழிபாடு செய்வது உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்வதற்கு ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. பரிகாரமாக நீங்கள் முருகாற்றுப்படையை பாராயணம் செய்து வர கந்தன் அருளால் கண்டபிணி அனைத்துமே நீங்கும். குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீங்கி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பார்த்தீங்களா ஒரு சில விஷயத்தில் மட்டும் உங்களுக்கு கவனமாக இருந்தால் மேலும் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். என்னென்ன பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கலாம். ராசிநாதன் செவ்வாய் பார்த்தீங்களா லாபஸ்தானத்தில் பலமாக இருக்கிறாரு. அவர் உங்களோட 5ஆம் இடத்தையும் பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிலம், வீடு முதலிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். மேலுமே வீடு கட்டும் முயற்சியானது உங்களுக்கு இந்த டைமில் சிறப்பாக இருக்கும். மனை வாங்கி போடுவதாக இருந்தால் கூட அதற்காக வாய்ப்புகளானது உங்களுக்கு வந்து சேரும். பாக்கியஸ்தானத்தில் புதன் இருக்கிறதுனால பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக வியாபாரிகளுக்குமே நல்ல முன்னேற்றமான பாதையானது பிறக்கும்.
மேலுமே ஊதிய உயர்வு ஆனது கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் காத்திருக்கு. புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் மூலம் வெளிச்சம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, ஆரோக்கியத்தில் ரொம்பவும் கவனம் செலுத்தணும். அஷ்டமத்தில் குரு சுக்கிரன், பாகிஸ்தானத்தில் சூரியன், 4ஆம் இடத்துல சனி ராகு என பல கிரக நிலைகளும் சாதகமற்று இருக்கிறதுனால செலவுகளை கவனித்து செய்வது ரொம்பவும் நல்லது. மருந்துகளை மிகச் சரியாக உட்கொள்வதும் தேவையற்ற அலைச்சலையுமே பிரயாணங்களையுமே குறைத்து கொள்வது ரொம்பவும் சிறப்பு. மேலுமே மன அழுத்தம், அதாவது எந்த விஷயத்தையுமே போட்டு சும்மா குழப்பிட்டே இருக்கிறது, அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக எந்த விஷயத்தையுமே ரிலாக்ஸாக விடுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கட்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கால் பண்ணி நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கோங்க. All views, thank you.